இப்போ ஆன்மாவை அறிகிற பாடம் தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம் சாமி.
ஆமாம்.
ஆன்மா ஆன்மாவோட பேசுமா?
ஆன்மா முன்னோரு ஆன்மா எங்கேருந்து வரும்?
இல்லை வேற இன்னொரு ஆன்மாவோட
ஆன்மா இருக்குது ஒன்று, இன்னொரு ஆன்மா எங்கேருந்து வரும்?
வேற
வேற என்ன ஊரில் இருக்கிற ஆன்மா கிட்டலாம் பேச மாட்டீங்களா? அப்படியெல்லாம் பேசாது. மனம் மட்டும்தான் ஊரில் இருக்கிறவனெல்லாம் தேடி தேடி போய் பேசும். ஆன்மாவுக்கு மற்றவன் ஆன்மாவை தேடுறது வேலை இல்லை. ஆன்மாவனுடைய வேலை இறைவனை தேடுறது தான் வேலை. ஆன்மாவுக்கு மற்ற ஆன்மாவை தேடுறதோ மற்ற மனுஷனை தேடுறதோ அந்த வேலையே அது கிடையாது. பல வீடியோக்களில் நான் சொல்லியிருக்கிறேன், ஆன்மாவனுடைய செயல்பாடு என்ன, மனசனுடைய செயல்பாடுகள் என்ன. மனமாகப்பட்டது தனித்து நிற்கிற வரைக்கும், ஆன்மா தனித்து நிற்கிற வரைக்கும் மனம் உலகத்தையே நாடும். மனம் போய் ஆன்மாவில் இணைஞ்சு போச்சுன்னு சொன்னால் ஆன்மாவனுடைய செயல் உலக செயல் போயிடும். அதுதான் மகான்ன்றது. அந்த ஆன்மாவனுடைய செயல் என்ன, இறைவனை போய் அடையிறது தான் அதனுடைய வேலை. அதனால் எந்த ஆன்மாக்கிட்டும் பேசாது. ஏன்னா இப்போ உங்கள் அம்மா இருக்கிறாங்க, உடல் இருந்தால் தான் இதுதான் உங்கள் அம்மான்னு தெரியும். உங்கள் சம்சாரங்கிறாங்க, அந்த உடல் தான் உங்கள் சம்சாரம் தெரியும். உள்ள இருக்கிற ஆன்மா இதுதான் நம்ம சம்சாரம், நம்ம புள்ள, நம்ம அம்மான்னுலாம் தெரியாது. ஏன்னா அதுக்கு அடையாளம் கிடையாது. மனசுக்கு மட்டும்தான், மனுஷனுக்கு மட்டும்தான் அடையாளம். அந்த அடையாளம் உள்ள பொருளை பார்த்து தான் ஒரு சொந்தக்காரு, ஒரு சிநேகக்காரு, ஒரு அம்மா, இது அப்பா அப்படின்னு தேடுறோம். உடல் மண்ணுக்கு போயிடுச்சுன்னா எது அம்மா எது அப்பா ஒன்றுமே கிடையாது அங்கே. அதனால தான் பல வீடியோக்களில் சொல்கிறேன், உங்களை அறியுங்க முதல்ல. அடுத்தவங்களை அறியணும்னு ஆன்மாவை நினச்சா கூட தப்பாக போயிடும் அது. அதனால் முதல்ல நீங்கள் உங்களை அறியணும். உங்களை அறிஞ்சிங்கன்னா கடவுளை அறியலாம். இது ரெண்டு தான் இந்த உலகத்தினுடைய இணைப்பை தவிர மற்ற மனுஷனுடைய இணைப்பெல்லாம் பிரிஞ்சு போயிடும். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் 1000 பேர்கிட்ட சிநேகம் பண்ணுறான், கடைசி வரைக்கும் அந்த 1000 பேர்கிட்ட பண்ண முடியுதா? ஒரு 2 வருஷம் ஒருத்தங்கிட்ட பண்ணுறான், இன்னொரு 2 வருஷம் இன்னொருத்தங்கிட்ட பண்ணுறான், இன்னொரு 2 வருஷம் இன்னொருத்தங்கிட்ட பண்ணுறான். இது உடலினுடைய உருவத்தை வச்சு பழகிற விதங்கள். ஆனால் ஆன்மாவுக்கு உருவம் கிடையாது, ஆனால் ஒளி அது, ஓசை அது. அந்த ஒளியும் ஓசையுமா இருக்குது, அது சின்னது, இறைவன் பெருசு. அந்த பெரிய பொருளில் போய் இணையத்துக்கு தான் அந்த ஆன்மா முயற்சி பண்ணுமே தவிர அடுத்த ஆன்மா கிட்ட பேசணுன்றதெல்லாம் அதுக்கு கிடையாது. மனசுக்கு தான் அடுத்தவங்க கிட்ட பேசணுன்ற ஆசை, ஆன்மாவுக்கு ஆசை கிடையாது. ஆசை இல்லாதால அது யாருக்கிட்டும் பேசாது, கடவுள் மேல போய் இணையணும். ஏன்னா அதிலிருந்து வந்த பொருள் அதிலேயே போய் இணையும். இப்போ வானத்தில் ஒரு பிளைட்டு பறக்குது, அங்கே விபத்து நடக்குது, எரியுது. ஆனால் அது எங்கே போய் விழுது?
பூமியிலேயே வந்து விழுது. மேலே எரிஞ்சது மேலே போல. எந்தெந்த பொருள் எங்கெங்கே செய்தானோ அந்தந்த பொருள் அங்கங்கே போய் சேர விரும்புது. மண்ணுக்கு பூமியில செய்த பொருள் அத்தனையும் ஆகாயத்தில் இருந்தாலும் பூமியில் தான் வந்து விழுந்துரும். ஆகாயத்தில் செய்த பொருள் அத்தனையும் மண்ணில் இருந்தாலும் ஆகாயம் போவதான் விரும்பும். அதுதான் ஆன்மாவனுடைய செயல். சொல்லுப்ப.
சாமி, பல ஆயிரம் வருஷங்களுக்கு அப்புறம் வந்து ஒரு ஒரு உன்னதமான விஷயம், அது என்னன்றதே உணரக்கூடியாத ஒரு பெரிய விஷயத்தை நீங்கள் இப்போ கற்றுக் கொடுத்துட்ருக்கிறீங்க.
சரி,
ஆனால் இது பெரும்பாலும் மக்கள் வந்து எடுத்துக்க மாட்றாங்க. இது வந்து ஒரு
மக்களை பற்றியே நீ யோசிக்கக்கூடாது. நீ உன்னை பற்றி மட்டும்தான் யோசிக்கணும். நீ பெத்த புள்ளிய உன்னால் நீ நினைக்கிறபடி வாழ வைக்க முடியாது. உன் அம்மா நினைச்சபடி நீ வாழலை. அப்போ இது அவ மன சம்பந்தப்பட்ட விஷயம். அவனுக்கு எது பிடிக்குதோ அதில் போவான். அது கெட்டது நல்லதுன்றதை பற்றி அவன் யோசிக்க மாட்டான். நீ எவ்வளோதான் நல்லது சொன்னாலும் கேட்க மாட்டான். 40 வருஷமா கத்தின்னுக்கிறேன், யார் கேட்டான்? கேட்க முடியல. ஏன்னா அவன் வந்து அந்த வாழ்க்கைன்ற ஓட்டத்தில் அந்த மனசு ஆசைன்ற வேகத்தில் போயின்னுக்கிறான். அவன் வந்து உலகம் நான் சொல்றேன், உலகம் கேட்டுச்சு, நான் பல வீடியோக்களில் சொல்றேன், நான் பேசுறேன், என்னால் எல்லாரையும் மாத்திட்டேன் அப்படின்னு நான் நினச்சா என்னை விட ஏமாளி யாரும் கிடையாது. ஆனால் ஒரு குருன்ற முறையில் என்னுடைய கடமையை நான் சொல்லிக்கினே இருக்கணும். அவன் கேட்குறானோ கேட்கலையோ அதை பற்றி நான் கவலைப்படக்கூடாது. அதை மாதிரி நீங்கள் பெத்த பிள்ளைங்களை கூட நல்ல வழிகளை நீங்கள் சொல்லணும். ஆனால் நீங்கள் சொல்கிறதால அது கேட்கணும்னு நம்பக்கூடாது. அந்த நம்பிக்கை வச்சுட்டீங்கன்னா துக்கத்துக்கு நீங்கள் ஆளாயிடுவீங்க. ஒரு பிள்ளைக்குட்டி பெற்றுக்கிறோம், இளமையில் குழந்தையா இருக்குது, அது நம்ம இடைப்பருவத்தில் இருக்கிறோம். அப்போ அதுக்கு என்னென்ன தேவையோ அதுக்கு ஊட்டி வளர்க்குறோம். ஆனால் அது வளர்ந்த உடனே என்ன இப்போது தாய் பேச்சை கேட்கறதில்ல, தகப்பன் பேச்சை கேட்கறது இல்லை. அப்போ நமக்கு என்ன ஏற்படுது மனசுல? இவ்வளோ ஆசையா இது நமக்கு உதவும்னு வளர்த்தோமே, இன்னைக்கு அது நமக்கு உதவலையே, நம்ம பேச்சை கேட்கலையே அப்படின்ற மன வருத்தம் வரும். அதனால தான் நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன், உங்கள் கடமை அதை காப்பாற்ற வேண்டியது. அது உங்களை காப்பாற்றணும்னு நினச்சிங்கன்னா துக்கம் வந்து சேர்ந்துடும். அந்த நினைப்பே வச்சுக்காதீங்க. ஏன்னா நீங்கள் பெற்றுட்டீங்க, நீங்கள் காப்பாற்றி தான் ஆகணும். ஆனால் அது உங்களை காப்பாற்றுன்ற நினைப்பு வச்சுக்காதீங்க. அதுங்களையும் காப்பாற்றுங்க, நீங்களும் பாதுகாப்பாக இருந்துங்க. எல்லாத்தையும் அதுங்களுக்காக அழிச்சிட்டு நீங்கள் நடுரோட்டில் போய் நிற்காதீங்கன்னு சொல்லிங்கிறேன். அதனால் யாரையும் போய் நம்ம யோசிக்கக்கூடாது. சொல்ல வேண்டியது நம்ம கடமை. உலகம் எடுத்துக்கலையே, நீ ஏன் வருத்தப்படுற? நீ வருத்தமே படக்கூடாது. நீ எப்பவுமே சந்தோஷமா வாழணும். உன்னை தேடினால் அந்த சந்தோஷம் கிடைக்கும். உலகத்தை தேடினால் துக்கம் கிடைக்கும். உங்களுக்கு எது விருப்பமோ அதை செய்யுங்க.
கல்யாணம் ஆகி ஆவடி ஒர்க் ஷாப்பில் வேலை பார்த்தாரு. எனக்கு அம்மா அப்பா இருக்காங்க. அம்மா 75 வயசு, அப்பா 84 வயசு. அப்பாவுக்கு 2 கண்ணும் தெரியாது. அவங்கள கூட்டி ஆவடியில் 5 வருஷம் வேலை பார்த்தாரு. அப்புறம் திருச்சியில் மாற்றிட்டாங்க. ஆகி வேலைக்கு தான் போனார் சாமி 2019. இப்படி உங்களை மாதிரி பட்டையடிச்சு இது பண்ணி போய் உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்கல கீழே விழுந்தாரு, இறந்துட்டார். வெள்ளிக்கிழமை கும்பிட்டுட்டு போனார் முருகனை.
உயிர் போகிறதுக்கு காரணமே தேவையில்லைமா.
ஆ ஆ
புல்லு தடிக்கு வந்து கூட செத்து போயிடுவான்.
பூமியில வந்தீங்கன்னா ஒரு நாள் செத்து தானே ஆகணும்.
செத்தம் போனோம். 54 வயசு.
அவர் செத்து போட்டார், இவர் செத்து போட்டார், அவர் செத்து போனதை பற்றி நம்ம பேச வந்துக்கிறோம்.
இல்லை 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 இல்லை, எனக்கு அம்மா அப்பா இருக்காங்க.
நம்ம பேசுறது கடவுளை பற்றி பேச வந்துக்கிறோம்.
கடவுளை பற்றி தான். அம்மா அப்பா இருக்காங்க.
நீ அப்பா செத்து போட்டா எனக்கு கூட அப்பா இல்லை அம்மா இல்லை, அப்ப நான் யாருக்கிட்ட போய் கேட்கறது?
இல்லை, அப்பா அம்மா இருக்காங்க. அப்பா அம்மா இருக்காங்க. அவங்களுக்கு சேவை செஞ்சுட்டு இருக்கிறேன்.
பின்ன கணவர் இறந்துட்டாருன்றியா?
அதுதான். ஆமாம், ரைட்.
எல்லாரும் இறப்பா. தாலி கட்ட மூணாவது ஆளு கணவர் இறந்து போறான், ஒரு வாரத்துல மனைவி இறந்து போறா.
அது சரி.
உலகத்துல இயற்கமா இதெல்லாம்.
இல்லக்கு அம்மா அப்பா
அவர் ஏன் செத்தாரு, இவர் ஏன் செத்தாருன்னு யாரை போய் கேள்வி கேட்கறது?
அது ஏன்னா அம்மா அப்பா இது வரைக்கும் நமக்கு இருக்காங்களே.
அம்மா அப்பாவுடைய ஆயுசு இருக்குது, உங்க வீட்டுக்காரருக்கு ஆயுசு கம்மியானால அவர் சீக்கிரம் போயிட்டாரு.
85 வயசு நல்லா. அப்பாவுக்கு ரெண்டு கண்ணும் தெரியாது. சரி, ஆ சரி சரி.
இதுல என்ன சந்தேகங்குது?
ரெண்டு பையனுங்க, ஒரு பையனும் ஒரு பொண்ணு.
அம்மா அப்பா நல்லா இருக்கிறாங்க, புள்ள செத்து போது என்ன பண்றது?
ஆ அது சரி. ம் ம் அது
அம்மா அப்பா இருக்கும்போது புள்ள எப்படி சாப்பிடலாம்னு யாரை போய் கேட்கலாம்?
கேட்க முடியாது கடவுள்.
யாரை போய் கேட்கலாம்? கடவுள் எங்க இருக்கிறாரு அவரை போய் கேட்கறதுக்கு?
ம் சரி. ம் சரி.
இதெல்லாம் அறியாமைமா.
அறியாம. சரி சரி.
ஜனனம்னு ஒன்னாச்சுன்னா மரணம்னு ஒண்ணு உண்டு.
மரணம்னு ஒன்று உண்டு.
அது எப்போ ஒன்னாலும் நடக்கும்.
தைரியம் தான்.
5 வயசு குழந்தை செத்து போகுது, அப்பா அம்மா லட்சக்கணக்கில் செலவு பண்ணி காப்பாற்றணும்னு நினைக்கிறான், காப்பாற்ற முடியாம போகுது.
ரைட்டு. 30
உலகத்தையே காப்பாத்துறேன்னு சொல்றாங்க டாக்டரு, அவனையே அவன் காப்பாற்ற முடியாம செத்து போறான். மரணம்ன்றதுக்கு யாரும் காரணமே கிடையாது.
ஆஸ்பத்திரிக்கே 5 பைசா கொடுத்தது இல்லை. அதான் எனக்கு இந்த முருகனோடது.
ஆஸ்பத்திரிக்கு ஏம்மா கொண்ட வீட்டுல ராத்திரி படுத்துக்கிறான், பேசிட்டு காயில் பழ போனமாக்குறான்.
முருகனோட எல்லாருக்கும் உண்டு.
மரணம்ன்றது எல்லாருக்கும் வருமா? எது மரணம் அடையுது?
அத்தம்மா தான் நம்முடைய இது நம்முடைய என் கனவுலேயே சொன்னார், நான் வந்து பிறப்பேன்.
உடல் மரணம் அடையுது, உயிர் மரணம் அடையிறது இல்லை.
அதே மாதிரி பேரன் பிறந்துட்டா 7 மாதம் ஆகுது பிறந்திருக்கிறானே.
பொறப்பாரு பொறப்பாரு. உடல் இருக்கிற வரைக்கும் தான் உனக்கு புருஷன், நீ பொண்டாட்டின்னு அவருக்கு தெரியும்.
ம் ஆ அதான் அதான் குழந்தை அவரை மாதிரியே பிறந்திருக்கான் பையன்.
உடலை விட்டு அவர் வெளியே போனா நீ யாரு அவர் யாருன்னு உனக்கே தெரியாது. அப்ப இருக்கட்டும் இருக்கட்டும். அது நினைப்பு தானே காரணம். நிறைய பேருக்கு அது மாதிரி பிறக்கும்.
7 மாதம் ஆகுது பிறந்திருக்கு அவரை மாதிரி.
எனக்கு கூட எங்க அப்பா மாதிரியே தாங்கிறான் எங்க பையன். எங்க அப்பா தான் வந்து பிறந்துட்டான் நான் நினச்சின்னு அப்புறம் நான் யோசித்தேன், நான் எவ்வளவு பெரிய முட்டாளி நீட்டி.
ஆ சொல்லு, அப்படிதான் நினச்சிட்டு. சரி சரி சரி.
ஏன்னா அப்பா வந்து இங்க பிறக்க மாட்டாரு, அம்மா வந்து இங்க பிறக்காது.
ம் ம் சரி சரி.
நம்ம ஆசை அது.
அவரே நினச்சிட்டு அவ்வளோ பாசமாக வச்சுருந்தார்.
நான் நினைச்சு அது ஒன்றும் தப்பு கிடையாது.
அவ்வளோதான். எப்போ தப்பு இல்லை இல்லை. 32 வருஷம் அதே ஆவடியில் தான் இருந்தது.
இல்லம்மா, நீ 100 வருஷம் கூட நினைச்சுக்கினு ஒரு தப்பும் கிடையாது.
இருந்தது. இல்லை இல்லை, 32 வருஷம் நல்லா வச்சிருந்தாரு. இப்போ இறந்து 2 வருஷம் தான் ஆகுது. எந்த குறையும் இல்லை, எந்த குறையும் இல்லை.
அதனால்தான் நல்லா வச்சிருந்தால்தான் நினைச்சுக்கிற. உன்னை ஒட்டுக்கட்டை எடுத்து அடி அடி அடிச்சிருந்தாருன்னா அடுத்த வீட்டு பொம்பளை அடிக்கிற மாதிரி இப்ப நீ உங்க வீட்டுக்கார பத்திங்க பேச மாட்டேன்.
இறந்து நல்லா இருக்கிறேன். இல்லை இல்லை இல்லை. ஐயோ பேச மாட்டேன். அவ்வளோதான் வச்சாலும் மறக்க முடியல.
ஏன்னா பாம்பலனுடைய நிலை என்னத்தம்மா, அதுக்கு தான் சொன்னான், பிழைப்பதற்கு வழி சொன்னால் கேட்க மாட்டான், பெண்டாட்டி மனங்குளிர பேச மாட்டேன்னா.
முடியல. ம் ம் நல்லா சொல்ல நினைக்கிறேன்.
இவன் சம்பாதிக்கிறதெல்லாம் எடுத்து போய் பொண்டாட்டி கிட்ட கொடுத்துட்டா பொண்டாட்டி சொல்ல உன்ன மாதிரி புருஷன் உலகத்திலேயே இல்லடான்னு சொல்லுவான்.
ம்
ஆனா சம்பாதிக்கிறத கொடுக்கலாம் தொடப்பு கட்ட வச்சு வழியில உட்கார்ந்து இருப்பான் அப்படின்ட்டு.
அப்படி கிடையாது. இல்லை, வட்டத்திலே குடும்பம் பண்ணோம்.
அதனால உங்க வீட்டுக்காரர் நல்லா சம்பாதிச்சு கொடுத்தாரு நீ நினைச்சுங்கிற.
இல்லை இல்லை, சம்பளம் இல்லை இல்லை, கவர்மெண்ட் வேலை தான்.
இன்னொரு பொண்டாட்டி சொல்லுது, இருக்கட்டும்மா, எந்த வேலை கூலி வேலை கூட இருக்கட்டும், கவர்மெண்ட் வேலை சம்பாதிச்சு பண்ணி கொடுக்க மாட்டாரா?
அளந்து சம்பளம் உள்ளது. குறைச்சி நியாயமாக கொடுப்பாரு.
சில பொண்டாட்டி சொல்றா, இவன் எப்ப சாவான்னு தெரியலையேன்றான். அவளும் பொண்டாட்டி தான், நீயும் பொண்டாட்டி தான்.
ஐயோ கடவுள் தான்.
வசதியை கொடுக்கறத பொறுத்து அவன் நடந்துக்கிறத பொறுத்து தான் பொண்டாட்டிங்க நினைக்கிறது, புருஷனுங்க நினைக்கிறது.
ரெண்டு பையன் நல்ல பிள்ளைங்க, பார்த்துக்குங்க.
அதனால அதை பேசுறதுக்கு இல்லை இது இடம்.
சரி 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 சாமி.
அதை ஜோசியர்கிட்ட போய் பேசு, இது ஆன்மீகம் பேசுற இடம்.
நான் ஜோசியெல்லாம் பார்க்க மாட்டேன், கடவுளை தான் பார்ப்பேன். என் முருகரை தான் சாமி.
சரி சரி.
முடிஞ்சது, நல்லா இருக்கு. ரெண்டு பக்கம்.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.